விஜயநகரத்தின் மன்னர் கிருஷ்ணதேவராயர் தனது அரசவை ஓவியர்களை அழைத்து, இதுவரை யாரும் கண்டிராத ஒரு புதிய ஓவியத்தை வரைய வேண்டும் என்று சவால் விடுத்தார். அனைத்து ஓவியர்களும் அழகான அரண்மனை மற்றும் தெய்வங்களின் உருவங்களை வரைந்தனர். கடைசியாக தெனாலிராமன் தனது படைப்பை எடுத்து வந்தான். ராமன் எடுத்து வந்த துணி வெறுமையாக எந்த ஓவியமும் வரையப்படாமல் இருந்தது. இதை பார்த்து மன்னர் கோபமடைந்தார். ராமன், இது என்ன முட்டாள்தனம்? மற்றவர்கள் அழகான ஓவியங்களை வரைந்துள்ளனர். நீயோ ஒரு வெறுமையான துணியை கொண்டு வந்திருக்கிறாயே என்று மன்னர் கேட்டார். மற்ற அமைச்சர்கள் ராமனைக் கிண்டல் செய்தனர். தெனாலிராமன் பணிவுடன், மன்னா, இது வெறுமையான துணி அல்ல, இதுதான் உலகின் மிக அற்புதமான ஓவியம். இது வேகமாக பறந்து செல்லும் குதிரை ஒன்று தன் எஜமானன் கிளம்பும் முன்பு புல்வெளியில் அமைதியாக மேய்ந்து கொண்டிருக்கும் காட்சி என்று கூறினான். குதிரை மிக வேகமாக பறப்பதால் நீங்கள் அதை இங்கே காண முடியாது. குதிரை மேய்ந்து கொண்டிருக்கிறது. இப்போது சூரிய ஒளி மிக அதிகமாக பிரகாசிப்பதால் அதை பார்க்கும் உங்கள் கண்களுக்கு கூசுகிறது. எனவேதான் உங்களால் குதிரையின் வண்ணத்தை கூட பார்க்க முடியவில்லை என்று விளக்கினான். மன்னர் கிருஷ்ணதேவராயர் தெனாலிராமனின் புத்திசாலித்தனத்தை எண்ணிச் சிரித்தார். அவன் ஒரு கோடு கூட வரையாமல் தனது வார்த்தைகளால் மற்ற ஓவியர்களால் வரைய முடியாத ஒரு முழுமையான கற்பனை காட்சியை உருவாக்கிவிட்டான் என்பதை உணர்ந்தார். மன்னர் ராமனையும் மற்ற ஓவியர்களையும் பாராட்டி வெகுமதி அளித்தார். நீதி, விவேகமும் கற்பனையும் வலிமையான ஆயுதங்கள். சில சமயங்களில் நாம் பார்க்காத ஒன்றைக் கூட புத்திசாலித்தனத்தால் உருவாக்கிவிட முடியும்.